அவங்க பசங்களுக்கு சீக்கிரம் நல்ல ஒரு கல்யாணம் முடித்தா நல்லாயிருக்கும். இவ்வளோ தர்மம் தானமெல்லாம் செய்கிறாங்க, இவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். கடவுளாக தெய்வமாக இருந்து எல்லாருக்கும் வழி நடத்தணும். ஆனால் இவர் செத்தது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது எங்களுக்கெல்லாம். விஜயகாந்த்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர் இறந்தது ரொம்ப மனசு கஷ்டம். அப்படி இருக்கும்போது இப்போ இவங்க இவ்வளோ தர்மம் தானமெல்லாம் செய்கிறாங்க, இவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்களுக்கெல்லாம் அவங்க ஒய்ஃபுக்கு அவங்க குழந்தைகளுக்கு தீர்க்க ஆயுசை கொடுத்து எல்லாருக்கும் நல்லா சேவை செய்கிறது மாதிரி நல்லா இருக்கணும். அதுதான் வேண்டுகோள். இது ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், அவங்க பசங்களுக்கு சீக்கிரம் நல்ல ஒரு கல்யாணம் முடித்தா நல்லாயிருக்கும். அது அதுக்கு ஒரு நேரத்தோடய கல்யாணம் முடித்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இவர் கடவுளாக தெய்வமாக இருந்து எல்லாருக்கும் வழி நடத்தணுன்றதுக்காகவே வந்தோம். ஆனால் இவர் செத்தது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது எங்களுக்கெல்லாம். வருத்தமாக இருக்குது, மனசு வேதனையாக இருக்குது. இவர் கொஞ்சம் எங்களுக்கு தூரத்து சொந்தம்தான். சரிப்பா, வணக்கம்.